செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து செங்கோட்டையனுடைய கார் கிளம்பியிருக்கு. காரு நேராக பனையூரை நோக்கி போகுதா, இல்லை எங்கேயாவது ரைட் இண்டிகேட்டரை போட்டு திரும்பி அறிவாலயம் பக்கம் போகுதா அப்படிங்கிற டிஸ்கஷன் தான் இப்போ அரசியல் அரங்கத்தில் நடந்துட்டு இருக்கு. நேற்று நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், அதில் அனாலிட்டிக்கலாக சொல்லியிருந்தோம் செங்கோட்டையன் நீங்கள் போக வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு. இன்றைக்கி எம்எல்ஏ பதவியை அவர் ராஜினாமா செய்திருப்பதன் மூலமாக அவர் ஒரு முடிவெடுத்துட்டாருன்றது தெரியுது. அது டிவிகேவா இல்லை சேகர் பாபு வேற சந்திச்சிருக்காரு டிஎம்கேவா அப்படின்ற கேள்வி தான் இப்போ இருக்கு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ விஜயினுடைய வளர்ச்சி அப்படின்றது திமுகவை விட அதிமுகவுக்கு அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ நம்ம நேற்று வந்து பேசும்பொழுது கூட டிஃப்ரெண்ட் சோர்சஸில் விசாரிச்சுட்டு தான் நம்ம சொன்னோம், வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு ஒரு சில பேர் சொன்னாங்க. அதுக்கான ஒரு லாஜிக்கலான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ செங்கோட்டையனை பொறுத்தவரையில் நீண்ட காலமாக எம்ஜிஆர் காலத்துலேருந்து அதிமுகவில் பயணிக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு முக்கியமான காரணம் வந்து பிரிந்தவர்கள் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை. அதற்கு பிறகு அவர் அவங்கள தனிப்பட்ட வகையில் போய் எல்லோருக்கும் முன்பாக ஒரு பப்ளிக் முன்னாடி வந்து சந்தித்தது, அதற்கு பிறகு சேர்ந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தது, இதெல்லாமே வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருந்தது. அதன் அடிப்படையில் தான் அவர் நீக்கப்பட்டார். இப்போ ஒரு காம்போவாக தான் இவங்க மூணு பேரும் போவாங்க. ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் மூன்று பேரும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. இவங்க எந்த டிசிஷன் எடுத்தாலும் ஒரு மூணு பேரோட கன்சல்டேஷனோட தான் அதை எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்கள் அப்படின்றது இருந்தது. இப்போ டிசம்பர் ஐந்து கூட உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை இவங்க மூன்று பேரும் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருந்ததாக சொல்லப்படுது. இப்போ அதற்கிடையில் வந்து ஓபிஎஸ் பார்த்தோம்னா தனி கட்சி தொடங்க போகிறேன் அப்படின்னு அவர் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிடுறாரு. டிசம்பர் பதினஞ்சு அவர் வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்கிறார். ஒரு பக்கம் டிடிவி தினகரன் விஜய்க்கு வந்து பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குது, அவர் வந்து அரசியலில் மிகப்பெரிய சாதனைகளை படைப்பார் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசுகிறார். இப்போ இதற்கிடையில தான் வந்து லாஸ்ட் சண்டேலேருந்து செங்கோட்டையனுடைய அந்த நியூஸ் அப்படின்றது ரொம்ப பெரிய அளவில் பஃபர் ஆகுது. செய்தியாளர்கள் மத்தியில், குறிப்பாக மூத்த செய்தியாளர்கள் மத்தியில் இந்த செய்திகள் வந்து பரப்பப்பட்டு இன்னைக்கு வந்து அவர் தன்னுடைய எம்எல்ஏ பதவியையும் ராஜினாமா பண்ணியிருக்கார் அப்படின்றத பார்க்க முடியுது. அடுத்த ஒரு சில நாட்களில், நாளைக்கு இல்லை நாளானைக்கு வந்து அஃபீஷியலாக தவெக கட்சியில் அவர் இணைய போகிறதான ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. இந்த தகவல் வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ரேஷியோவில் சொல்லணும்னா செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்பலாம் அப்படின்றது நிறைய பேர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லேருந்து நமக்கு புரிய வருது.
செங்கோட்டையனுடைய இந்த நகர்வு, இது முதல்ல விஜய் சைட்ல இருந்து இல்லை டிவிகேக்கு தான் அவர் போறாருன்னா அங்கே அவர் என்னவா அகாமடேட் பண்ண போறாங்க? அவர் இனி வரப்போகிற நாட்களில் தேர்தல் நெருங்குற இந்த சூழலில் செங்கோட்டையனுடைய ரோல் என்னவா இருக்கும்? இப்போ சில பேர் வந்து செங்கோட்டையன் வர்றதுனால புசியானந்தனுடைய அதிகாரங்கள் குறைக்கப்படும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்கே விஜயை விட அந்த மாவட்ட செயலாளர்கள் பற்றியும் அந்த கட்சியோட கட்டமைப்பை பற்றியும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறது புஸ்ஸி ஆனந்த் தான். அவர் கண்ட்ரோலில் தான் அந்த அமைப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். இல்லை வெளியில் பேசப்படுற மாதிரி செங்கோட்டையன் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுப்பாரா, நம்பர் டூவா மாறுறாரா விஜய்க்கு அடுத்து அவர் தான் அப்படிங்கிற மாதிரி?
இப்போ செங்கோட்டையனை பொறுத்தவரையில் ஒருவேளை அந்த கட்சிக்குள்ளே வர்றாரு அப்படின்னா நிச்சயமாக முக்கியமான ஒரு ரோல் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருடைய அனுபவம் எல்லாத்தையும் கருதி தானே அவருக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அவர்களுடைய முதல் தேர்தல்லையே சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். நைன்டீன் நைன்டி சிக்ஸில் மட்டும்தான் அவர் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒம்பது முறை சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்றப்ப அவருக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது ரொம்ப பெருசு. நீங்கள் வந்து முன்னாடி நிற்கலைன்னா கூட அந்த குழுவோடு நீங்கள் சேர்ந்து பணியாற்றினாலே உங்களுக்கு ஒரு பெரிய அனுபவம் தானே. ஸோ அப்போ நிச்சயமாக அவரை வந்து சரியான வகையில் பயன்படுத்திப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, கட்சியில் அமைப்பு பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பதவி வந்து கொடுப்பாங்க, அப்படி ஒரு பதவியை கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து கரூர் இன்சிடெண்ட்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வழிகாட்டுதல் குழு ஒன்று தினசரி நிகழ்வுகளை கண்காணிக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டுதல் குழு ஒன்று போட்டிருந்தாங்க. இருபத்தி எட்டு பேர் கொண்ட ஒரு குழு. அந்த குழுவை வந்து தலைமை தாங்கக்கூடிய ஒரு நபராக sengottaiyan இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வகையில் பார்த்தோம்னா இப்போ செங்கோட்டையனுடைய என்ட்ரி இருக்கு இல்லையா, தாவேக்காக்குள்ளே அவர் வந்து வரும்பொழுது நிச்சயமாக அவர் வந்து அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கக்கூடியவங்க ஒருவேளை இந்த தேர்தலில் வந்து வாய்ப்பு கிடைக்காதவர்களை உள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்பை ஒரு சூழலை அவர் ஏற்படுத்துவார் அப்படின்னு நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அவங்களுக்கெல்லாம் வந்து டிவிகேல ஒரு கூட்டணி கட்சியாக சேர்வதற்கான சூழலை கூட sengottaiyan ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்பு இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்து அதிமுகலேருந்து ஒருத்தர் வந்து விலகி இன்னொரு கட்சியில் போகணுன்னா திமுக தான் ஒரு ஸ்பேஸாக இருந்தது. ஏன்னா ஒரு முக்கிய தலைவர்கள் யாரும் பாஜக பக்கம் போக மாட்டாங்க. ரொம்ப வந்து அவங்களுடைய வாய்ப்புகள்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னா அவங்க பாஜக பக்கம் போகிறத பார்க்க முடியுது. பட் மற்றபடி அங்கே மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இடமா திமுக இருந்தது. இப்போ செங்கோட்டையனுடைய வருகையினால் தாவேக்காக்குள்ளே அவர் வர்றதுனால தாவேக்காவுக்கும் அந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
டிவிகே சைடில் பேசிட்டோம். அடுத்தது அதிமுக. அவங்கள கேட்டோம்னா இப்போ நிறைய பேர் ஸ்போக்ஸ் பர்சன்ஸ்லாம் டிவியில் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் சொல்கிறது அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, மீடியா தான் நீங்கள் வந்து அவர் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவின்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு பின்னாடி மக்கள் சக்தியே கிடையாது, எங்களுக்கு அவங்க போகிறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, இன்றைக்கி ஒரு நாள் நியூஸ் இது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அது ஒரு வெளியிலேருந்து பார்க்குற பொதுமக்களாக இருக்கட்டும், இல்லை அரசியலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவ்வளோ ஈஸியாக எடுத்துப்பாங்களா? ஏடிஎம்கேலேருந்து ஒவ்வொருத்தராக போகிறாங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் பின்னாடி லட்சக்கணக்கானவர்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் செங்கோட்டையன் அப்படிங்கிற பேர் வந்து அதிமுகவினுடைய கடைகோடி தொண்டர்களுக்கும் அறிமுகமான ஒரு பெயர். அவரை எல்லாருக்கும் நல்லா தெரியும். எடப்பாடி பழனிசாமி எல்லாம் இன்னைக்கு ஒரு முதலமைச்சரான பிறகு எல்லாருக்கும் தெரியும். பட் அவருக்கு முன்பாகவே ஜெயலலிதா காலகட்டத்திலேயே பொதுமக்களுக்கு அறிமுகமான தலைவர்கள்னு பார்க்கும்போது ஓபிஎஸ், செங்கோட்டையன் மாதிரி ஒரு சிலர் தான் எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து திமுகவுக்கு போயிருந்தா கூட அது வழக்கமான ஒரு நகர்வாக இருந்திருக்கும். மனோஜ் பாண்டியன் போன மாதிரியோ மைத்ரேயன் போன மாதிரியோ. ஒரு புது கட்சி, அவங்க ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, அன்டெஸ்டடுன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை நம்பி ஒரு முக்கியமான லீடர் அங்க போறாரு அப்படின்னா அதுவும் அதிமுகவுக்கு அது எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
தேர்தல் அரசியலில் பார்த்தீங்க அப்படின்னா பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ செங்கோட்டையனுடைய என்ட்ரி டிவிகேக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவருக்கான ஒரு பாசிபிலிட்டிஸை எவ்வளோ ஏற்படுத்தி தருதுன்னு பாருங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம செங்கோட்டையனை எப்படி எஸ்டிமேட் பண்ணி வச்சுருந்தோம், அவரை பற்றி அனாலிசிஸ் பண்ணும்போது நம்ம என்ன மாதிரியான கருத்துக்கள் சொன்னோம், இன்னைக்கு வந்து அவர் வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் சேரும் பொழுது இன்னைக்கு ஒரு கரிஷ்மேட்டிக்காக ஒரு நடிகராக இருக்கக்கூடிய ஒரு விஜய் மாதிரியான அவருடைய கட்சியில் ஜாயின் பண்ணும்போது என்ன மாதிரியான கருத்துக்களை மற்றவர்கள் சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்தாலே புரிஞ்சிடும். ஸோ பர்செப்ஷன் பாலிடிக்ஸில் வந்து நிச்சயமாக அதிமுகவுக்கு இது ஒரு செட்பேக் தான். ஏன்னா தொடர்ச்சியாக திமுகவில் அதிமுகவை சேர்ந்தவர்கள் ஜாயின் பண்ணுறாங்க, இல்லை அதிமுகவிலேருந்து நீக்கப்பட்டவர்கள் ஜாயின் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் மாதிரியான ஒரு புது நபருடைய கட்சியிலையும் அதிமுகவுடைய தலைவர்கள் இல்லை அதிமுகவை சார்ந்தவர்கள் வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய செட்பேக்கு. இப்போ பிரிந்தவர்கள் ஒன்றிணையாமல் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் இருக்குது. இது மட்டுமல்லாது இன்றைக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் ஈர்க்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு அதிமுக இருக்கா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பல தொகுதிகளுக்கு நூற்றி எண்பது தொகுதிகளுக்கு மேலே வந்து பிரச்சாரம் மேற்கொண்டுட்டாரு. இருந்தாலும் கூட இன்னைக்கு அதிமுக வந்து ஒரு மெகா கூட்டணியோ இல்லை அதிமுக வந்து ஒரு பர்செப்ஷனையோ வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் ஏற்படுத்தவே இல்லை. இன்னைக்கு நம்ம வந்து தினசரி விவாதங்கள்ல யாரை பற்றி விவாதிக்கிறோம்? ஒன்று திமுக இல்லை தவெக, இதுதான் வந்து சோஷியல் ட்ரெண்டிங்காக இருக்குல்ல, அதை பற்றி தான் மக்கள் அதிகமான ஒரு கவனத்தோட ஒரு ஈர்ப்புத்தன்மையோட பேசிகிட்டே இருக்காங்க. அதிமுகவை பொறுத்தவரையில் என்னதான் அது வந்து ஒரு கட்டமைப்புள்ள ஒரு கட்சியாக இருந்தாலும் அது இன்னைக்கான ஒரு பர்செப்ஷன் பாலிடிக்ஸில் வின் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா கிடையாது. இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சரோ இல்லை திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களில் ஒருத்தரோ இன்னைக்கு வந்து அதிமுகவில் ஜாயின் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு பதவி கிடைக்குது, அவங்க வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாக ஒரு பேசு பொருளாக மாறுறாங்க அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு பலம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி, வெளியே வரக்கூடியவர்கள் அதிமுகவையும் சேர்த்து அவர்கள் விமர்சிப்பது, மாற்று கட்சிகளில் போய் இணைவது, இது எல்லாமே வந்து எடப்பாடிக்கு ஒரு சிக்கலைத்தானே ஏற்படுத்தி தருது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் வந்து ஒரு நான்கு ஐந்து மாதங்களில் நடக்க போகுது அப்படின்றப்ப அதுக்கு முன்னாடி வந்து கட்சியில் யாராவது அதிருப்தியில் இருந்தால் கூட அவர்கள்ட்ட எடப்பாடி பழனிசாமி பேசி அவர்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணி அவர் வந்து அவருடைய தலைமையின் கீழே செயல்பட வைப்பது தான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சேலஞ்ச். ஆனால் அவர் வந்து போகிறவங்க போட்டோம் அப்படின்னு விடுறது அப்படின்றது நிச்சயமாக அதிமுகவுக்கு ஒரு செட்பேக் தான் நான் நினைக்கிறேன்.
அதிமுகவுக்கு ஒரு ஆப்ஷனாகவும் டிவிகே இருந்துச்சு இல்லையா? இவ்வளோ நாளாக ஒரு தியரி சொல்லிகிட்டே இருப்பாங்க, டிசம்பருக்கு பிறகு என்ன வேணால் நடக்கலாம், டிவிகே ஏடிஎம்கே கூட்டணிக்கான வாய்ப்பு இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. sengottaiyan அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர், அவர் வந்து இன்னைக்கு டிவிகேல போய் ஒரு முக்கியமான இடத்துல வந்து உட்கார்றாரு அப்படின்னா எதிர்காலத்தில் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குமா? கதவுகளை மூடிட்டாங்க, ஏடிஎம்கேவுக்கு டிவிகேன்ற ஆப்ஷன் வந்து க்ளோஸ்டு, செக் வச்சுட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? இது
இப்போ sengottaiyan வந்து தவெகவில் இணைய போகிறதுக்குள்ள இந்த செய்தி அப்படின்றது அதிமுகவுக்கான அந்த தேர்தல் கூட்டணி கணக்கில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சூழல் அது ஏற்படுத்தி தருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ எல்லாரும் என்ன வந்து பல பேர் வந்து பத்திரிகையாளர்கள் பேசும்போது சொல்கிறது என்னன்னா, ஜனவரிக்கு பிறகு இந்த பொலிட்டிக்கல் சினாரியோ வந்து மாறுங்க, அரசியல் வானிலை மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கருத்து சொல்கிறாங்க. அதில் ஒரு ஒரு பாயிண்டாக என்ன சொல்லுவாங்கன்னா, பாஜகவோட அதிமுக இருந்து இந்த தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்காது. ஒன்று வந்து பாஜக, அதிமுக, அப்புறம் வந்து தவெக, இந்த மூன்றும் சேர்ந்து தேர்தலை சந்திச்சா மேபி அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பாஜகவும் அதிமுகவும் இணைந்து இந்த தேர்தலை சந்திச்சா நிச்சயமாக வந்து வெற்றி அப்படின்றது திமுகவுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்னா, அதிமுக வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகி வந்து தவெகவோட கூட்டணிக்கு போக போகுது. ஸோ அதனால தான் வந்து விஜயும் அதிமுகவை அதிகமாக விமர்சனம் பண்ணுறதில்ல. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் விஜயை வந்து விமர்சனம் பண்ணுறதில்ல. ஸோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு கூற்றுக்கே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது மாதிரி தான் இப்போ செங்கோட்டையனுடைய டிவிகே என்ட்ரி அப்படின்னு நான் நினைக்கிறேன். செங்கோட்டையன் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எடப்பாடி பழனிசாமி எப்படி கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துவார்? ஏன்னா இப்போ செங்கோட்டையன் வந்து ஒரு சாதாரண பொறுப்பில் இருக்க போகிறது கிடையாது. தாவேக்காக்கு வரும்போது ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுப்பாங்க. அவருடைய அரசியல் அனுபவத்துக்கு அவரை வந்து பேச்சுவார்த்தை குழுவில் நிச்சயமாக நியமிப்பாங்க. இப்போ செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன்ட்ட நடத்துவாரா? ஸோ நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது கிடையாது. இப்போ அதிமுகவோட தவெக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் அவங்க வந்து கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படின்றது தான் இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
இதில் திமுகன்ற ஒரு ஆப்ஷனையும் வந்து அவர் வேணான்னு முடிவெடுத்து தான் அங்கே போறாரு. இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்காங்க, அவங்களுடைய சகாக்கள் எல்லாம் அங்கே தான் போய் செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. அங்கே பல அமைச்சர்கள் வந்து அதிமுகலேருந்து போனவங்க தான். அப்படி இருக்கும்போது இது டிவிகேவை பொறுத்த வரைக்கும் என்னன்னே தெரியாது. ஜெயிக்கலாம், தோக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம், அஞ்சா இருக்கலாம், பத்தா இருக்கலாம், ஐம்பதா இருக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னன்னே தெரியாத, ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு இடத்துக்கு போறார். டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அவர் நினைத்தார் அப்படின்னா குறைந்தபட்சம் அவரோட மீண்டும் அதே தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கிற ஒரு ஆப்ஷன். டிஎம்கே வேணான்னு சொல்லி டிவிகேவை சூஸ் பண்ணோம்.
இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருக்குது. I think இந்த ரெண்டு நாள் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நீண்ட மணித்துளிகள் இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் செங்கோட்டையனுக்கு இருக்கும். இப்போ வந்து சபாநாயகரை சந்தித்து அவர் வந்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டாரு. இப்போ திமுக சர்க்கிளில் என்ன பண்ணுவாங்க, அவங்க செங்கோட்டையனை ஒரு வாய்ப்பாக பார்ப்பாங்க, ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்ப்பாங்க. இப்போ விஜய்க்கு போய் அவர் வலு சேர்க்கிறத தாண்டி ஏன் நீங்கள் நம்மள்ட்டே வந்துருங்க, இத்தனை பேர் இருக்காங்களே, அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர்கள் மூத்த தலைவர்கள்லாம் இங்கே இருக்காங்களே, நீங்கள் இங்கேயே வந்துருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் அதை செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு பார்கெயின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து டூ லேட்டுன்னு நம்ம சொல்லிட முடியாது. மேபி திமுகவுக்கு இப்போ தான் அந்த உறுதியான தகவல்கள் கிடைச்சிருக்கலாம். ஸோ அப்போ செங்கோட்டையனோட திமுகவும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு செங்கோட்டையன் இங்கே வந்திருப்பாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. எப்பயுமே வந்து செங்கோட்டையன் ஒரு இண்டிபெண்ட் டிசிஷன் மேக்கராக இருந்தது கிடையாது. யாருடைய டைரக்ஷனுக்கோ வந்து அவர் செவிசாய்க்கக்கூடியவராகவும் அவருடைய அடுத்த நகர்வுகளை வந்து யாருமே கணிக்காத வகையில் எடுத்து வைப்ப எடுத்து வைக்கக்கூடிய நபராகவும் தான் இருந்திருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு நாட்களில் என்ன வேணாலும் மாறலாம். இப்போ நம்ம வந்து தாவேக்கால இணைய போகிறாரு அப்படின்றத நம்ம சொல்கிறோம். திமுக வந்து இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டாங்க அப்படின்னா மேபி திமுகவுக்கு கூட அவர் போய் சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொடங்கும் போதே சொன்னீங்க, சேகர் பாபுலேருந்து அப்பாவுலேருந்து அவரை வந்து தனிப்பட்ட வகையில் சந்தித்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ திமுகவை பொறுத்தவரையில் இந்த எலெக்ஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு எலெக்ஷன். இதை ரொம்ப கூர்மைப்படுத்தி விஜய் அவருடைய அடுத்த கட்ட நகர்வுல வைக்கும் பொழுது அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையிலையும் எந்த வகையிலையும் விஜய்க்கு வந்து ஒரு வலு சேர்ந்துடக்கூடாது அப்படின்றத உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலையும் திமுக வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக செயல்படுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது sengottaiyan வந்து தலைமைச் செயலகத்திலேருந்து அவர் வீட்டுக்கு போகிறாரா இல்லை வேற எங்கேயும் போகிறாரா அப்படின்றத கவனித்து தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.